வணக்கம் சூரிய அசோகன் பெருமாள் பாடல் ஓம் அச்சுதாய நமக ஓம் அனந்தாய நமக ஓம் கோவிந்தாய நம நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே இடம் தீர வந்தோமையா வெங்கட பெருமாளே மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாலே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா எத்தெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே எங்கள் சன்னதி காக்க வந்தவன் நீதான் திருமாலே கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுகப் பெருமாளே காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஏழு மலையிலே தெய்வமே வெங்கட பெருமாளே ஏழு ஜென்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே அமுதமாகிடும் உனது நாமமே அதுதானே நமோ நமோ நாராயணா ஓ நமோ நாராயணா ஆறு வகையான ஆதாரங்கள் வாழும் பெருமாளே அஷ்டசித்திகளில் ஆனந்த சித்தி தந்திடும் பெருமாளே பெற்றதால் பார்க்கும் பாக்கியம் பென்று பெற்றோம் பெருமாளே பெறாயிரமும் உனது நாமமே மதுரம் அதுதானே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஐந்து நிலையிலும் அழகிய கோலம் காட்டும் பெருமாளே அர்ச்சனை செய்தோம் அர்ச்சாவதாரா மாமலை திருமாலே உந்தன் தரிசனம் உலகில் அதிசயம் கண்டோம் பெருமாளே உள்ளம் பொங்க உன் நாமம் கூறினோம் ஆனந்தம் பெருமாளே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா நான்கு கைகளும் நல்லருள் புரிய நின்றிடும் பெருமாளே நாலாயிரமாய் பாசுரம் கேட்கும் நாராயணமாலே வேண்டும் நெஞ்சிலே வந்தருள் தரும் வெங்கட பெருமாளே வேதம் பேசுதே உனது நாமமே வராக பெருமாளே நமோ நமோ நாராயணா ஓ நமோ நாராயணா அடிகளால் அண்டமளந்தாய் முகுந்த பெருமாளே மூர்த்தி மூன்றன உலகில் விரிந்தாய் மோகனவென் பாலே தோன்றும் தோன்றும் கடவுளே சுந்தர பெருமாளே துயரம் தீர்த்திடும் உனது நாமமே செல்வோம் தினம் தாமே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ இருவிலி காணும் பாக்கியம் கொண்டோமே ரமணா உந்தன் மகிமையை மனதில் கண்டோமே மலரும் சன்னதி வாசல் பரவசம் கொண்டோமே ரகசியம் அது உன் லீலை மலையினில் கண்டோமே நமோ நமோ நாராயணா ஓம் நமோ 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 நாராயணா ஓம் நமோ நாராயணா நன்றி